Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி மாட்டியிருக்கக்கூடிய விளக்கு மாடத்தில் சின்ன சின்ன அலங்காரம் செஞ்சு அதில் வந்து ஒரு விநாயக பெருமானுடைய ஒரு குட்டி சிலையும் என்னோடய குலதெய்வத்தோட ஒரு குட்டி சிலையும் அதில் வச்சு இன்றைக்கி வந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதோடு பார்த்திங்கன்னா நம்ம வாசலுக்கு முன்னாடி ரொம்ப சூப்பராக ஒரு க்யூட்டான ஒரு rangoli kolam ஒன்று போட்டிருந்தேன். நம்ம வாசல் நிலைவாசலை எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப அழகாகவும் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ தான் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் மாட்டி இருக்கக்கூடிய அந்த விளக்கு மாடத்தை ஃபஸ்ட்டு நான் வந்து கலட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு கீழே ஒரு சாக்கு விரிச்சிட்டு அதில் கொண்டு போய் நான் ரெண்டு மாடத்தையும் வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அழகாக வந்து அந்த மேலே வந்து ஒரு உட்டு ஒன்று கட் பண்ணி மாட்டியிருப்பேன். அதில் வந்து நீட்டாக பெயிண்ட் அடிக்கலாம். ஏன்னா அப்போக்கி வந்து மாட்டினப்போ அர்ஜென்ட்டாக மாட்டினோடி அப்படியே இருந்தது. சரி, அதில் வந்து ஈவனாக பெயிண்ட் அடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வேலைகள் செஞ்சேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர் சிகப்பு கலர்லாம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் மாதிரி அழகாக அதிலே பெயிண்ட்லேயே வந்து பண்ணியிருக்கிறேன். அப்படியே வீடியோவே பார்த்துட்டே வாங்க. இந்த vilakku madam வச்சதுலேருந்து கேட்காதவங்களே கிடையாது. இது எங்கே வாங்குனீங்கக்கா, இதோட லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசலில் போட்டிருக்கக்கூடிய தோரணத்தோட லிங்க்கும் கேட்குறீங்க. அந்த தோரணம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். மற்ற ஆப்பில் விட ம மீஷோவில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது இது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுற விலைக்கும் இருந்தது இது. ஆனால் மற்ற இதில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூறுரூபா தொள்ளாயிரரூபா இருந்தது. இதில் வந்து முந்நூற்றி ஐம்பது சில்லற தான் ஒரு விளக்கு மாடம்ங்கிறது. இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் தோரணத்தோட லிங்க்கும் இந்த விளக்கு மாடத்தோட லிங்க்கும் நான் வந்து கொடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா தோரணம் லிங்க்கு கொடுங்க லிங்க்கு கொடுங்கன்னு. நானும் பல வீடியோஸில் சொல்லிட்டேன், கமெண்ட்ஸில் லிங்க்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு. நான் வந்து என்னோடய வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ இல்லை கமெண்ட்லேயோ கொடுத்து வைக்கலாம். தனிப்பட்ட முறையில் கமெண்ட்ஸில் லிங்க்கு கொடுக்கக்கூடாது. அதனால தான் நான் கொடுக்கறதில்ல. நீங்கள் வந்து கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க சிஸ்டர். இப்போ உங்களுக்காக மறுபடியும் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய வீடியோஸில் இதை நான் சொல்லிட்டும் இருக்கிறேன், லிங்க்கு கொடுத்து வைக்கிறேன். ஆனால் பார்க்குறீங்களா பார்க்கலையா என்னங்கிறது தெரியல. பார்க்குற அன்னைக்குன்னு வந்து கேட்குறீங்க, நான் மறுபடியும் திருப்பி லிங்க் நான் வந்து கொடுத்தாலும் மறுபடியும் கேட்குறீங்க. அதனால் அந்த வீடியோஸை பாருங்கள் ஃபுல்லாக. அந்த தோரணமும் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி மாட்டியிருக்கக்கூடிய அந்த தோரணத்தையும் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தோரணம் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஒரு ஃப்ளவர், அதாவது ஒரு பெரிய மாலையை கட்டி நம்ம தொங்க விட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படி தான் இருந்தது. மொதல் நான் அந்த வீட்டில் இருக்கையில் நான் போட்டிருந்தது வந்து அந்த பிளாஸ்டிக்கு பேப்பரில் இருக்கும் இல்லையா, அந்த தோரணம் தான் போட்டிருந்தேன். ஆனால் இங்கே நம்ம சொந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து கிளாத்து, அந்த பூ பூ முழுவதுமே மேலேருந்து கீழே வரைக்குமே ஃபுல்லாகவுமே கிளாத்தில் வந்து செஞ்சுருக்காங்க. நல்ல பெரிய தோரணம், நல்லா அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறக்கு நிலைவாசலுக்கு அவ்வளோ ஒரு மங்களம், அவ்வளோ ஒரு தெய்வீகத்தை கொடுக்குது அந்த தோரணம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் யாரையுமே கட்டாயப்படுத்த கிடையாது, ஏன்னா நீங்கள் கேட்குறதுக்காக நான் சொல்லுறேன். இந்த vilakku madam ஃபஸ்ட்டு நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோஸு நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் ஓப்பன் பண்ணதுலேருந்து மாற்றுற வரைக்கும் இதில் என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுற பண்ண வரைக்குமே நான் வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ முதல் முதலாக பார்க்குறவங்க நம்ம சேனலில் வந்த நியூ சப்ஸ்கிரைபருக்காக மறுபடியும் சொல்கிறேன். இந்த vilakku madam வந்து இப்படியே தான் ஃபுல்லாக இருந்தது. இந்த நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, உட்டு ரவுண்டாக ஓவல் சைஸில், சாரி ரவுண்ட் சைஸில், அது வந்து நான் வந்து தனியாக கட் பண்ணி மாட்டினது. இது வந்து ரொம்ப குட்டியூண்டாக இருந்தது. அந்த கீழே உள்ள ஃப்ரேம் மட்டும்தான் இருந்தது. அதில் வந்து விளக்கு வைக்க முடியல, கீழே விழுகிற மாதிரி இருந்தது. அப்புறம் நான் ஒரு ஐடியா பண்ணேன், இது என்ன பண்ணுறது, வாங்கிட்டோம் வேஸ்ட்டாக போகக்கூடாது, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து உட்டுங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும். எல்லாமே உட்டு தான், நல்லா ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கேஜி இருக்கும் அதோட வெயிட்டு, அந்தளவுக்கு நல்ல வெயிட்டாக இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணுறப்போ அதுக்கப்புறம் நான் தான் சரி நம்ம வீட்டில் வந்து வேலை செஞ்ச அந்த நம்ம மேலே அப்பார்ட்மெண்ட் வீட்டில் வேலை செஞ்சோம் இல்லையா, அப்போ அதில் இருந்த மீதமான உட்டெல்லாம் நிறைய எடுத்து ஸ்டோர் ரூமில் வச்சுருந்தோம், எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு. மறுபடியும் சரி அந்த உட்டையே நம்ம வந்து, ஏன்னா இது வந்து நம்ம விளக்கு தான் வைக்க போகிறோமே தவிர இதில் வெயிட்டாக நம்ம எதுவும் ஏற்ற போகிறதில்ல. அதனால சின்ன சைஸு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக உள்ள உட்டே நம்ம மாட்டினோமா போதும் அப்படின்னு நினச்சிட்டு அதையே நான் வந்து எடுத்துகிட்டு வந்து மாட்ட சொன்னேன். கட் பண்ணுறதுக்கு ரவுண்டாக கட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தயங்குனாங்க. சரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அது விளக்கு வைக்கணும். அப்போ நான் அடுத்து நான் என்ன யோசனை பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டு ஒன்று செஞ்சுருப்பேன். அதையுமே நான் வீடியோஸில் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. அந்த பழைய உட்டு வேஸ்ட்டான உட்டை வச்சு இது மாதிரி நம்ம வீட்டில் வந்து செஞ்சு அழகாக அதில் deepam வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கட் பண்ணி அது அந்த ஸ்டாண்டு பண்ணுற வரைக்குமே ஒரு வீடியோஸ் நான் கொடுத்துருப்பேன். அந்த ஸ்டாண்டை என்ன பண்ணினேன், ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு இந்த விளக்கு மாடம் வச்சிட்டோம்னா கீழே வந்து ஸ்டாண்டு தேவையில்லை, இன்னொன்று குட்டி ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. அதனால் அந்த ஸ்டாண்டை ஒன்று எடுத்துகிட்டு அதை ஆஃபாக கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அது நேராக கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இந்த ரவுண்ட் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. அதுவும் இந்த வீட்டில் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம தான் சொல்கிறோம் இல்லையா. வேலைக்கு வர்றவங்க வந்து அவங்க சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி இருக்குது இப்போல்லாம். இப்போ நாம் சொல்கிறத யாருமே அவங்க கேட்குறது இல்லை, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதனால நம்ம சின்ன சின்ன ஐடியாவை நம்ம திருப்பி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி தான் நான் வந்து இந்த ஸ்டூல் ரவுண்ட் ஸ்டூலை ஆஃபாக கட் பண்ணுங்கள், ரெண்டு விளக்குக்குமே வந்து ஒரு ஸ்டூலை கட் பண்ணிங்கனாவே ரெண்டுக்கும் பாதி பாதி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டையும், அதாவது அந்த க ஸ்டூலை கட் பண்ணி ரெண்டு விளக்குக்கும் ஆஃப் ஆஃப் ரெண்டாக ரவுண்டாக மாட்டிட்டேன். அதில் ஒரு சின்ன ஸ்க்ரூ ரெண்டு பக்கமும் ஆணி வச்சு அப்படியே அடித்தாச்சு. இப்போ அதில் வந்து விளக்கு வைக்கலாம். ஒரு கீழே ஒரு சின்ன தட்டம் வச்சு அது மேலே நீட்டாக அழகாக விளக்கு வைக்கலாம். இப்போ கீழே விழுகாது, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த இது அப்படியே மாட்டினோடயே இருந்தது. சரி அதில் நீட்டாக பெயிண்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பெயிண்ட் பண்ணிட்டேன். பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த விளக்கு மாடத்தில் எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சது மாதிரி மஞ்சள் கலர் பெயிண்ட்டும் சிகப்பு கலர் பெயிண்ட்டும் வச்சு மஞ்சள் குங்குமம் மாதிரி வச்சு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண் சிலை ஒன்று இருந்தது. அது ரொம்ப வருஷம் ஆச்சு அது வாங்கி. விநாயகர் சிலை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பத்து வருஷம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அது வாங்கின வாங்கி அப்படியே ஒரு டப்பாலேயே போட்டு வச்சுருந்தேன். ரொம்ப குட்டியூண்டு சிலை, ரொம்ப அழகாக இருக்கும் மூக்கெல்லாம். ஆனால் வந்து நான் ஒரு வீடியோஸ் கூட கொடுத்துருப்பேன். அதை வந்து அந்த கோபுரம் மாதிரி நான் ஒரு கோபுரம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கோபுரத்துக்குள்ளே அந்த விநாயகரை வச்சு உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், பழைய சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த விநாயகரையும் இதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வச்சுருக்கேன். இப்போ ஒரு இந்த லக்ஷ்மி லக்ஷ்மியை வச்சு அபிஷேகம் செய்கிறதுக்காக மண்ணில் ஒரு தாமரை அகல் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஒரு சிலை இருந்தது. அது வந்து அம்மன் சிலை அப்படின்னு தான் சொன்னாங்க. அது அம்மனாகவும் வச்சுக்கலாம் லக்ஷ்மியாகவும் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தா அம்மன் சிலை மாதிரி தான் இருந்தது. சரி நம்மளுடைய குலதெய்வமாக நினச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வச்சேன். அப்படியே பாருங்கள். இது வந்து இது நான் ஆர்டர் பண்ணுறப்போ நான் ஆர்டர் பண்ண கலர் வேறு, கொஞ்சம் க்ரீன் ரெட்டு அப்படி கலர்ஃபுல்லான கலர்ஸாக இருந்தது. ஆனால் எனக்கு வந்தது இந்த கலர் தான் இருந்தது. மெரூன் கலரில் லைட்டாக வந்து அழகாக குட்டி குட்டியாக kolam, rangoli kolam அப்படி போட்டது மாதிரி இருந்தது. இதுவுமே அழகாக தான் இருந்தது. நல்லா மேட்சாக நம்ம வீட்டுக்கு முன்னாடி நல்ல மங்களகரமாக இருக்குது மாட்டி வச்சோம் அப்படின்னா.
ரொம்ப சேஃப்டியும் கூட. vilakku madam வைக்கிறது பற்றி பிரச்சனை இல்லைங்க. ஆனால் vilakku madam வைக்கிறது ரொம்ப சேஃப்டியாக வைக்கணும். அந்த காலத்துலலாம் vilakku madam வீட்டுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து கரண்ட்டு வசதியெல்லாம் இருக்காது. இந்த மாடத்தில் வந்து வீடு கட்டும்போதே பார்த்தீங்க அப்படின்னா vilakku madam வச்சு தான் வீடே கட்டுவாங்க. அது எவ்வளோ பெரிய குடிசை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கூரை வீடாக இருந்தாலும் சரி, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு vilakku madam அந்த சுவரில் இருக்கும். மண் வீடாக இருந்தால் கூட அதில் ஒரு vilakku madam செஞ்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய வீடு வீடு வந்து நான் பார்த்துருக்கேன். அப்படியே அதில் அந்த விளக்கு ஏற்றி வச்சிட்டாங்க அப்படின்னா அந்த வாசல் ஃபுல்லாக வந்து அந்த வெளிச்சம் தெரியும். அந்த வெளிச்சத்துலேயே தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க. இன்னொன்று, அதெல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது. பெரியவங்க சொல்லி வைக்கிற ஒவ்வொரு விஷயத்துலேயும் பல காரணங்கள் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது கொடுக்கக்கூடிய காரணங்கள் அதிகமாக இருக்குது. நாம் இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் மாற மாற நிறைய வந்து நாகரிகம் வர வர இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பலனை கொடு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த vilakku madam இருக்கும். இப்போ நாளடைவில் அந்த விளக்கு மாடம்லாம் இல்லை. ஆனால் இப்போ ட்ரெடிஷ்னலாக இப்போ வந்து நாகரிகம் இருந்தாலும் இதை வந்து இப்போ அதிகம் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லும் பார்த்துருப்பீங்க, இந்த vilakku madam வந்து நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரொம்ப லேசு வெயிட்லையும் நிறைய கிடைக்கிது, இன்ஸ்டாகிராம்லலாம் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் ரொம்ப ஹெவியாக உள்ளது. இது எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதுவும் மரத்தால் ஆனது, ரொம்ப நல்லது மரத்தில் வைக்கிறதும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் வந்து நல்லா நீட்டாக பெயிண்ட் அடிச்சுட்டேன். அந்த வுட்டில் வந்து அடித்த பெயிண்ட்டும் நல்லா காஞ்சிருச்சு, அந்த ப்ரௌன் கலர் பெயிண்ட்டு. அதுக்கப்புறம் எல்லோ கலர் பெயிண்டில் அப்படியே சின்னதாக ஒரு குட்டியூண்டு அதில் வந்து rangoli kolam போட்டுக்கிட்டேன். இப்போ அந்த மஞ்சள் பெயிண்ட் வச்சே போட்டுட்டேன். ஒயிட் பெயிண்ட் இல்லை, அதனால சரி மஞ்சளே இருக்கட்டும், அதுவும் மங்களகரமாக தானே இருக்குது அப்படின்ட்டு அதிலேயே போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு அதை அப்படியே காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இங்கே kolam போடுறதெல்லாம் செஞ்சிடலாம். அப்படியே ஃபேனை போட்டு அப்படியே காய வச்சுட்டேன். அது அப்படியே காஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வாசல் படியிலெல்லாம் kolam போட்டுட்டு அப்படியே சின்னதாக ஒரு rangoli கோலமும் வாசலில் போட்டுடலாம். நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, vilakku madam ஓகே தான், ஆனால் நிலைவாசலில் விளக்கு வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ரமணி முருகன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் deepam ஏற்றணும். vilakku madam வச்சாலுமே நிலைவாசல் முன்னாடி deepam ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் தொடர்ந்து இது மாதிரி நான் நிலைவாசலில் deepam ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். ஆனால் முதல்ல என்னோடய வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், தினமுமே நான் வந்து நிலைவாசலில் deepam ஏற்றி வழிபாடு செய்வேன். இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அது என்னால் முடியல.
காரணம் என்ன அப்படின்னா, நிறைய வேலைகள், இந்த அரேஞ்ச்மெண்ட் வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பு டயர்டாகிடுது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எந்திரிக்கிறது கொஞ்சம் லேட்டாக இருக்குது. இன்னொன்று அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்டு பையன்லாம் வேலைக்கு போகிறதுனால அவங்களுக்கு சாப்பாடு நான் வந்து செவன் ஓ கிளாக்லாம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாகணும். அதனால் இப்போ அசால்ட்டையாக ஆறே முக்கால் ஆறரைக்கும் கூட கிளம்பிடுவாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அவங்கள வந்து ரெடி பண்ணுறதுனால காலையில் என்னால் வந்து இந்த பூஜைகளை இப்போ செய்ய முடியாமல் இருக்குது. அதோடு வந்து இந்த வேலைகள் அரேஞ்ச்மெண்ட் வேலை தான். நம்ம வீடு மாறி வர்றது பிரச்சனை இல்லைங்க. மாறி வந்துட்டோம் அப்படின்னா அதை ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றி வைக்கிறது, எடுத்து வைக்கிறது, இன்னொன்று தேவையில்லாத பொருட்களை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையுள்ள பொருட்களை கரெக்டாக அது அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்னும் வேலைகள் முடிஞ்ச பாடில்லை. ஏன்னா நான் ஒரு ஆளே தான் அந்த வேலைகள்லாம் செய்கிறதுனால மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கிறேன். அதனாலே காலையில் எந்திரிச்சு என்னால் அந்த விளக்கு வச்சு பூஜை பழைய மாதிரி என்னால் செய்ய முடியல. ஆனால் கண்டிப்பாக செய்வேன். இந்த வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து செய்வேன். அதோட வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு பழைய மாதிரி நான் கொடுக்க ஆரம்பிப்பேன். நான் ஒரு ஒன் வீக்கு தான் முடிச்சிருவேன், கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் பழைய மாதிரி ரொம்ப அழகாக மங்களகரமாக நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் வரும். தொடர்ந்து நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்கழி மாதம் கார்த்திகையிலேருந்து மார்கழி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு மாதமும் deepam வச்சுட்டே இருந்தேன். காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த deepam வச்சு பூஜைகள் செஞ்சேன். அதுவும் அபிஷேகமெல்லாம் தெய்வங்களுக்கு செஞ்சு பூஜைகள் வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தேன். அந்த ரெண்டு மாதமும் அதிகாலையில் நாலு மணிக்கே எந்திரிச்சிருவேன். அவ்வளோ ஒரு நல்லா இருந்ததுங்க அந்த வைப்ரேஷன் பார்க்குறக்கு. நம்ம நினைக்கிறது அத்தனையுமே அது நடந்துட்டு இருந்தது. அந்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணுறது, பிரம்ம முகூர்த்தத்தில் deepam ஏற்றுறது, நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுத்துட்டே இருந்தது. ஆனால் இப்போ முடியல. ஆனால் அது தொடர்ந்து நான் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஏங்குறீங்க, கண்டிப்பாக அது நடக்குங்கிற நம்பிக்கையோட பிரம்ம முகூர்த்த deepam வந்து ஏற்றுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா எனக்கும் இது மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் அலாரம் வச்சுட்டு நான் தூங்கினாலும் காலையில் அதிகாலையில் என்னால் எந்திரிக்க முடியலைக்கா, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுக்கு வழிங்கிறது யாருனாலையுமே சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு இலக்கை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த தூக்கம்ங்கிறது வராது. நீங்கள் அப்படி நினச்சி பாருங்களேன், அலாரம் அடிக்கையிலே நீங்கள் தூங்கையிலே உங்கள் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க, நம்மளுக்கு இது வந்து நடக்கணும், அப்போ நம்ம வந்து இந்த பூஜை பண்ணணும், காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த deepam ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களுக்கு தூக்கம் வராது, கரெக்டாக அந்த டயத்தில் எந்திரிச்சிருவீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் ஒரு இலக்கை நாம் நம்மளுடைய மனசில் வச்சுக்கணும். எது நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக தூக்கம் வராது, நீங்கள் சீக்கிரமே எந்திரிச்சு பழகிடுவீங்க.
இப்போ அழகாக வந்து வாசலில் kolam போட்டு முடிச்சுட்டேன். வாசல் படியிலையும் அழகாக kolam போட்டு முடித்து அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டி சிலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, விநாயகர் சிலை, இதுதான் அந்த சிலை. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அந்த குட்டி அம்மன் சிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அப்படியே விளக்குக்கு அந்த தட்டுக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். மொதல் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து இந்த விளக்கு மட்டுமே தான் வச்சிட்டு இருந்தேன். இந்த தட்டெல்லாம் வந்து அங்கேருந்து எல்லாம் பேக் பண்ணி கொண்டு வர்றப்ப எதுக்குள்ளே கிடக்குதுன்னே தெரியல. இப்போ தான் எல்லாம் ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு பொருளையும் பார்க்கையில அப்பாடி இதை கண்டுபிடிச்சிட்டோம், இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு பெரிய ஒரு ஆச்சரியக்குறியோடு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுக்காக தான் நான் தட்டு வாங்காமல் வச்சுருந்தேன். அதையும் கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, அக்கா கீழே தட்டு வச்சு விளக்கு வைங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இருக்கும்போது ஏன் நம்ம தேவையில்லாத செலவுகள் பண்ணணும் இல்லையா? இதை தேடி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது இருக்கும், எதுக்குள்ளேயாவது போட்டிருப்பாங்க அப்படிங்கிறப்ப இருக்கும். அதனால தான் இத்தனை நாளும் வந்து அந்த விளக்கு மட்டுமே வச்சிட்டு இருந்தேன். இப்போ தேடி எடுத்துகிட்டு இப்போ கரெக்டாக வந்து அந்த தட்டமும் குட்டியாக இருக்குதா, விளக்குக்கும் கரெக்டாக இருக்குதா, இப்போ சூப்பராக இருக்குது. அதுக்காக தான் இத்தனை நாளும் வெயிட் பண்ணேன். எந்த ஒரு பொருளையுமே இருக்கும்போது வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வாங்குறதுக்கு நம்மளால் முடியாது. அதனால் இருக்கிற பொருளை தேவையில்லாமல் நம்ம வாங்க வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த அம்மன் சிலையும் விநாயகர் சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஸ்டிக்கர் இருக்குதல்ல, அதை வச்சு ஒட்டி அது மேலே வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இப்போக்கி இது இப்படி இருக்குது. ஆனால் இதுக்கு நாளாக நாளாக கண்டிப்பாக அது கீழே வந்துடும். அது அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து அனபேண்டு போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து ஒட்டிக்கும். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அம்மனுக்கு முன்னாடியும் ஏற்றுற மாதிரி இருக்குது, விநாயகருக்கு முன்னாடியும் deepam ஏற்றுற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப மங்களகரமாகவும் இருக்குது. இப்படி தான் இப்போ ஒட்டி வச்சுருக்கேன். இன்னொன்று இதெல்லாம் ஒட்டி முடிச்சுட்டு விநாயகர் வந்து குட்டி சிலையினால் வந்து கரெக்டாக அந்த இடம் வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. ஆனால் வந்து அந்த அம்மன் சிலை பார்த்திங்கன்னா கொண்டு போய் ஹேங் பண்ணுறப்போ வந்து முட்ட ஆரம்பிச்சிருச்சு, சுவர்லேருந்து முட்டிட்டு கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதுக்கு மேலே அந்த மேலே உள்ள அந்த லேயரில் வந்து அப்படியே வந்து வச்சுருக்கேன், ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ அப்படி தான் இருக்குது. அனபேண்டு வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் சூப்பராக வந்து ரெடி பண்ணிடுவேன். பலகை மாட்டிட்டேன். மணி எல்லாமே கழட்டி தான் வச்சுருந்தேன். அந்த மணி எல்லாமே வந்து மாட்டிட்டேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த மணி எல்லாம் அந்த விளக்கில் இல்லை. மணி எல்லாமே வந்து நான் திரும்பி வந்து ஸ்க்ரூ கொடுத்து அதில் வந்து மாட்டினதான், வாங்கிட்டு வந்து மாட்டினதான். இந்த vilakku madam மட்டும்தான் இருக்குமே தவிர இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா அதில் வந்து அழகுபடுத்தின விஷயங்கள் தான். இந்த மணி மாட்டுறது, அந்த குட்டியாக ரவுண்டாக கட் பண்ணி அந்த உட்டு மாட்டினது, இந்த விஷயங்கள்லாம் நானாக பண்ணது தான்.
அந்த மணி மாட்டினதை கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா அதை எப்படி மாட்டினீங்கன்னு வீடியோ கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வந்து அதை எடுத்துகிட்டு கூட நான் வந்து வீடியோவில் காட்டுறேன், நீ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன், இது இப்படி தான் செஞ்சோம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, குட்டியாக ஒரு ஆணி வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த உட்டு கலண்டு வந்துடும். அவங்க எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒட்டி தான் வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு உட்டையும் வந்து நல்லா ஒட்டி தான் வச்சுருக்காங்க. ரொம்ப அடித்தோம் அப்படின்னா அந்த டிசைன் எல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். ரொம்ப கவனமாக செஞ்சாங்க. ஏன்னா வந்து பார்த்து பார்த்து செய்ய சொன்னேன், பக்கத்துலேயே இருந்து செய்ய சொன்னேன், நீட்டாக பண்ணி கொடுங்க, ஏதாவது ஒரு கிராச்சஸ் கூட ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப மைனூட்டாக ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து குட்டி குட்டி ஸ்க்ரூ ஒரு மணி, அந்த மாடத்துக்கு தகுந்த மாதிரியே சின்ன மணியாக வாங்கிட்டு வந்திருந்தேன். குட்டி ஸ்க்ரூ வாங்கிட்டு வந்திருந்தேன், அந்த கொக்கி மாதிரி இருக்கக்கூடியது. அதை வாங்கிட்டு வந்து ஆணியில் ஹோல்ஸ் பண்ணி அதை நல்லா திருவி விட்டுட்டு மறுபடியும் மணியை மாட்டி விட்டாங்க. இதுதான் அதில் வந்து செஞ்சது. இப்போ வந்து விளக்கு மாடத்தில் அழகாக வந்து விளக்கும் வச்சாச்சு. அம்மனுக்கு முன்னாடியும் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடியும் சூப்பராக இருக்குது. இப்போ அம்மன் இந்த விளக்கு மாடத்தில் மேலே எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இப்போ இப்படி தான் இருக்குது. இன்னும் அடுத்து வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலான் இருக்கேன். அது பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே உட்காந்து நம்மளை பாதுகாத்துட்ருக்காங்க. நம்ம குலத்தை அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எப்போதுமே ஏன் வந்து பூஜை வந்து இங்கே பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, இந்த நிலைவாசல் தான் நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை அறை, கோவில் எல்லாமே இந்த நிலைவாசல் தான். நிலைவாசலை ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப மங்களகரமாகவும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை ரூமுக்குள்ளே போய் பூஜை பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா நிலைவாசலில் எல்லா தெய்வங்களும் இங்கே தான் இருப்பாங்க இல்லையா, நம்மளுடைய குலதெய்வமே இங்கே தான் இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ எப்போதும் இந்த நிலைவாசலில் deepam ஏற்றி வழிபாடு செஞ்சு நல்லா சாம்பிராணி போட்டு விட்டுருங்க. எங்கெங்கே வீட்டுக்கு வெளியில் எங்கெங்கே நீங்கள் சாம்பிராணி காட்டுறீங்களோ அங்கே ஃபுல்லாக காட்டி விட்டுருங்க. போர்ட்டிகோல்லேருந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் நீங்கள் வச்சுருக்க செடிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த சாம்பிராணி காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அப்படி தான் சாம்பிராணி போ போட்டேன் அப்படின்னா செடிகளுக்கு, மணி பிளான்ட் செடிகளுக்கெல்லாம் இந்த சாம்பிராணி காட்டுவேன். அப்போது அந்த மணி பிளான்ட்டெல்லாம் அவ்வளோ க்ரோத்திங் ரொம்ப ரொம்ப நல்லா வளருது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாலு மணியிலேருந்து இந்த வேலைகளை தான் செஞ்சேன். பெயிண்ட் பண்ணி அதை காய வச்சு அதுக்கப்புறம் இந்த அலங்காரமெல்லாம் செஞ்சு நீட்டாக எனக்கு பிடிச்சது மாதிரி என்னோடய நிலைவாசலை மாற்றிட்டேன். ரொம்ப அழகாகவும் இருக்குது. இப்போ வந்து vilakku madam வந்து ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப மங்களகரமாகவும் இருக்குது. இந்த தோரணமும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் அந்த தோரணம். இதோட லிங்க் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி தான் இது, எல்லாருனாலையும் வாங்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களால் முடிஞ்சதுன்னா வாங்கிக்கோங்க. ஆனால் இதெல்லாம் போடணுமா அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசை பொறுத்தது தான். இதெல்லாம் கட்டாயம் அப்படின்னு நான் யாரையுமே சொல்ல கிடையாது. உங்களுக்கு பட்ஜெட்டு, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் பார்த்து நீங்கள் பொ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இன்னொன்று, பெண்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு வரக்கூடிய செலவுக்கு நம்மளுக்கு கைக்கு ப பணம் வரும் இல்லையா, அதிலேருந்து ஒரு நூறு நூறுரூவாயாக எடுத்து வச்சா கூட, இல்லை இரநூறு இரநூறுபாயாக எடுத்து வச்சா கூட நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்கி ரொம்ப அழகாக நம்மளுடைய வீட்டை வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய ஐடியா. நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதையுமே மொத்தமாக போய் நான் இதை என்னாலையும் வாங்க முடியாது. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானுமே வாங்கிட்டுருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. பெரும்பாலும் இந்த அலங்கார பொருட்கள் வாங்கி வச்சேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.